வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல்ல இப்போ அமைதியா ஒரு புயல் அடிச்சிட்டு இருக்கு. ஆனா இது சாதாரண புயல் இல்ல. மாநிலத்தோட எதிர்காலத்தையே மாத்தி எழுதக்கூடிய ஒரு அரசியல் சதுரங்க ஆட்டம் நடந்துட்டு இருக்கு. வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாட்டுல இப்ப மழைக்காலம் சரிதான். ஆனா ஒரு முக்கியமான கட்சிக்கு மட்டும் இது இலையுதிர்காலம் ஆரம்பிச்சிருக்கு. ஆமாங்க, அதிமுகல இருந்து முக்கிய தலைவர்கள்லாம் மரம் உதிர்க்கிற இலை மாதிரி உதிர்ந்துட்டு இருக்காங்க. இதுதான் ஒன்னு ரெண்டு பேர் போற விஷயம் இல்ல, இது ஒரு பெரிய அலை. கட்சியின் அஸ்திவாரத்தையே ஆட்டி பார்க்கிற அளவுக்கு ஒரு பெரிய நெருக்கடி உருவாகி இருக்குன்னா அதுக்கு தான் இது அடையாளம்.
இந்த லிஸ்ட பாருங்களேன், சும்மா சாதாரண ஆட்கள் இல்ல. முன்னாள் எம்பிக்கள் மைத்ரேயன், அன்வர் ராஜா, இப்போ பதவியில இருக்கிற எம்எல்ஏக்கள் மனோஜ் பாண்டியன், வைத்திலிங்கம், அட முன்னாள் அமைச்சர்கள் வரைக்கும் பெரிய பெரிய தலைகளா பார்த்து திமுக பக்கம் போயிட்டு இருக்காங்க. இதுதான் இப்போ தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல செம ஹாட் டாபிக்.
சரி, ஏன் இப்போ திடீர்னு எல்லாரும் கட்சி மாறுறாங்க? இது வெறும் பதவி ஆசைக்காக நடக்குதா, இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் பெரிய கேம் இருக்கா? இத புரிஞ்சுக்க நம்ம கொஞ்சம் பின்னாடி போய் டெல்லியில என்ன பிளான் போட்டாங்கன்னு பார்க்கணும். ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இங்க தமிழ்நாட்டுல அதிமுக இப்படி சிதறிட்டு இருந்த அதே நேரத்துல டெல்லியில அவங்களுக்காக ஒரு மாஸ்டர் பிளான் ரெடி ஆயிட்டு இருந்துச்சு.
இதுதான் அமித்ஷாவோட 3 ஸ்டெப் பிளான். ரொம்ப சிம்பிள். ஸ்டெப் 1, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற இபிஎஸ், ஓபிஎஸ் கோஷ்டிகளை ஒன்னு சேர்க்கணும். ஸ்டெப் 2, அவங்க எல்லாரையும் ஒரே கொடிக்கு கீழே கொண்டு வரணும். ஸ்டெப் 3, திமுகவுக்கே டஃப் கொடுக்கிற மாதிரி ஒரு பவர்ஃபுல் கூட்டணியை உருவாக்கணும். மொத்தத்துல ஒன்றுபட்ட அதிமுக தான் பாஜகவுக்கு பலம் அன்னோதான் கணக்கு.
கேட்கறதுக்கு நல்ல பிளான் மாதிரி தான் தெரியுது இல்லையா? ஆனா இந்த மெகா பிளான துண்டு துண்டா உடைக்கிறதுக்கு ஒருத்தர் அமைதியா வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. அது யாரு?
அந்த கேள்விக்கான பதில் தான் நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அரசியல் நோக்கர்கள் இத ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்குன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கச்சிதமா காய்களை நகர்த்திருக்கார்.
இங்கதான் விஷயமே இருக்கு. டெல்லி அதிமுகவை ஒன்னாக்க திட்டம் போட்டப்போ ஸ்டாலின் அதை எப்படி உடைக்கலான்னு வியூகம் வகுத்தார். எதிரணியோட வீக் பாயிண்ட் எதுன்னு கரெக்டா புடிச்சு ஓபிஎஸ் டீம்ல இருந்த அதிருப்தி தலைவர்களை குறிவச்சார்.
இது தற்செயலா நடந்த விஷயங்கள் இல்ல. அரசியல் வட்டாரத்துல இத ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்னு சொல்றாங்க. அதாவது அதிமுகவை ஒன்னாக்குற அந்த பெரிய திட்டத்தையே காலி பண்றதுக்காக கரெக்டா ஒரு குறிப்பிட்ட குரூப்பை டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க.
சரி, இந்த சைலண்ட் ஆபரேஷனோட ரிசல்ட் என்ன? டெல்லியோட மெகா பிளான் என்னாச்சு? அதோட தாக்கம் உடனடியா ரொம்பவே பயங்கரமா இருந்துச்சு.
இந்த சார்ட்டை பாருங்க, உங்களுக்கே புரியும். அதிமுகவை ஒன்னா சேர்க்கறதுல ஓபிஎஸ் டீம் ஒரு முக்கியமான பங்கு வகிச்சது. கட்சி தாவலுக்கு முன்னாடி அவங்க கிட்ட 4 எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. ஆனா இப்போ அதுல பாதி காலி, வெறும் 2 பேர் தான் இருக்காங்க. இது அந்த இணைப்பு திட்டத்துக்கே விழுந்த பெரிய அடி இல்லையா?
இதை எப்படி பார்க்கலாம்? அமித்ஷாவோட பிளான் இபிஎஸ் பிளஸ் ஓபிஎஸ் கூட்டல் கணக்கு. ஆனா ஸ்டாலினோட ஆக்ஷன் என்ன? ஓபிஎஸ் டீம்ல இருந்து ஆட்களை தூக்குறது, கழித்தல் கணக்கு. கடைசியில என்னாச்சு? யார வச்சு ஒன்னு சேர்க்கலாம்னு நினைச்சாங்களோ அவங்களே இப்ப திமுக பக்கம் வந்துட்டாங்க. இனிமே எப்படி இணைப்பு சாத்தியமாகும்?
இப்போ நம்ம மனசுல ஒரு முக்கியமான கேள்வி எழும்புது. இந்த புயல் இதோட நின்னுடுச்சா, இல்ல இது வெறும் ஆரம்பம்தானா?
கட்சிக்குள்ள இருக்கிறவங்க சொல்றத கேட்டா நாம இதுவரைக்கும் பார்த்தது வெறும் டீசர் தானா? மெயின் பிக்சர் இனிமே தான் வரப்போகுதாம். அடுத்த அலைக்கு யார் யார் தயாராகிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. கொங்கு மண்டலத்திலிருந்து ஒரு தலைவர், சென்னையிலிருந்து இன்னொருத்தர், டெல்டா பகுதியிலிருந்து 2 பேர்னு இன்னும் குறைஞ்சது 4 சீனியர் தலைவர்கள் கட்சி மாற ரெடியா இருக்கிறதா ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்கு. அப்படின்னா இந்த ஆட்டம் இன்னும் முடியலன்னு தான் அர்த்தம்.
அப்படியானால் தேர்தலுக்கு இன்னும் டைம் இருக்கிறப்பவே தன்னோட பிரதான எதிர்க்கட்சியே இப்படி சிஸ்டமேட்டிக்கா பலவீனப்படுத்துறது மூலியமா ஸ்டாலின் மறுபடியும் ஆட்சியை பிடிக்க ஒரு தெளிவான பாதையை அமைச்சுக்கிறாரா? ஸ்டாலினோட இந்த சாணக்கியத்தனம் அவருக்கு கை கொடுக்குமா? இந்த ஒரு கேள்விதான் இப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அரசியலையும் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு.